புரட்டாசி மாதம் சனிக்கிழமை யாருக்கு உகந்தது அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா நின்றகோல பெருமாளுக்கு உகந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் உங்கள் வீட்டில் அம்மிக்கல் இருந்தாலோ உரல் இருந்தாலோ மாவிளக்கிற்கு மாவு இடிக்கின்ற பொழுது யார் தோஷம் அடைந்திருக்கிறாரோ அந்த வீட்டு தலைவனும் தலைவியும் இணைந்து அந்த மாவை அரையுங்கள். அது போல அம்மியும் அப்படிதான், அடிக்கல் வந்து மனைவி, மேல்கல் வந்து கணவன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யத்தை நமக்கு குறிக்கக்கூடியது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, உலக்கை வாராகி கிட்ட இருக்கும், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உரியவள். அம்பிகைக்கும் பெருமாளுக்கும் நம்ம மாவிளக்கிடலாம். அவர் அண்ணன், இவங்க தங்கை, அவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டு பேருக்குமே மாவிளக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அஸ்த நட்சத்திரத்தின் மடிவடிவாக இந்த மாவிளக்கை நம்ம என்ன பண்றோம், ஏற்றுகின்றோம். சோ தளிகை ஒரு புறம், மாவிளக்கு ஒரு புறம். அந்த மாவிளக்கிற்கு விளக்கேற்றும் பொழுது நம்ம என்ன சொல்லணும்னா 9 முறை கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும். அந்த கோவிந்த நாமம் என்பது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த நாமமா. நமக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆகம விதி, ஆகமம்னாலே அது மாறக்கூடாதது. ஸோ இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்க பரிகாரம் எதுவுமே மாற்றக்கூடியதோ, இன்றைய கலியுகம் வளர்ந்ததற்கு தகுந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி மாத்தி சொல்றதோ என்னோடது என்னைக்குமே கிடையாது. இப்படி இருப்பவர்களால் மட்டும்தான் வாழ்க்கையை வின் பண்ண முடியும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாவே புரட்டாசி மாதம் என்றாலே அது வழிபாடுக்கு உரித்தான ஒரு மாதம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தை நம்ம எப்படி சரியா பயன்படுத்தினாக, எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும், இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. இறை அடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இப்போ புரட்டாசி மாதம் வந்தாச்சு சார். இந்த மாதத்துல நாங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்துக்குள்ள எங்களுடைய வாழ்க்கையில கட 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 கடன்னு உச்சத்தை நோக்கி நகரும் சார்?
புரட்டாசினாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருவது தளிகை தான். தளிகை வழிபாடு, மாவிளக்கு வழிபாடு என்பது எல்லோருக்குமே தெரியும். நம்ம கிட்டத்தட்ட 3 பதிவுகளாலேயே கர்ம வினைகளை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். அதுல புரட்டாசி சனிக்கிழமை வழிபடும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா, கர்ம வினை நீங்குகிறதுக்கு வருடத்திற்கு ஒரு முறை இறைவன் நமக்கு என்ன தராரு, வாய்ப்பை வழங்குகிறார். அதனால பாவமெல்லாம் பண்ணிட்டு வருட வருடம் இந்த மாசம் மட்டும் வழிபட்டா போதுமா அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, திங்க் பண்ணக்கூடாது. கர்மவினை நாம் செய்ய செய்ய அது அடுத்தடுத்த வருடம் நம்மளுடைய பாதிப்புகளை அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? முன்னாடி நீங்க செஞ்சது வந்து அடுத்த வருடத்துல எளிமையா நீங்க வழிபாடு பண்ணி மாத்திக்கலாம். ஆனா நான் வழிபாடு பண்ணிட்டேன் அதனால குறைஞ்சிருச்சுன்னு திரும்பவும் அந்த தீமையை பண்ணீங்கன்னா அதுக்கு அடுத்த வருடம் வழிபாடு பண்ணுவதற்கான சூழலே உருவாகாமல் போய்விடும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப கர்ம வினையை நீக்குகிற பொழுது நாம் எதை மையப்படுத்தி கொள்ளணும்னா திரும்ப இந்த தவறை பண்ணக்கூடாது என்பதை உறுதியா ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதுங்களா? இது யாருக்காக சொல்றேன்னா, வட்டி தொழில் அதிகம் வட்டி வாங்குபவர்கள் கண்டிப்பா இதை வந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா மாற்றிக்கொள்வது அவசியமான ஒரு விஷயம். சரிம்மா, இப்போ புரட்டாசி மாதம் சனிக்கிழமை யாருக்கு உகந்தது அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா நின்றகோல பெருமாளுக்கு உகந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல குறிப்பா 7 வகையான கலவை சாதங்கள். 7 வகையான சாதங்கள்னா என்னன்னா, இப்போ தயிர் சாதம், புளியோதரை, லெமன் சாதம், அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பச்சை இலை கருவேப்பிலை சாதம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கருவேப்பிலை சாதம், தேங்காய் சாதம், அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய பயிறு வகைகள், பச்சை பயிறு சாதம்னு தனியாகவே நீங்க யூடியூப்ல டைப் பண்ணாவே வரும். அந்த பச்சை பயிறு சாதம், வெண்பொங்கல், இந்த 7 வகையான சாதங்களை நாம என்ன பண்ணிக்கணும்னா பெருமாளினுடைய வடிவாக ஒரு இலையில் வடித்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? இதுல மிக முக்கியமான விஷயம் உளுந்து வடை ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா அதுல என்ன போடக்கூடாதுன்னா வெங்காயம், மிளகு கட்டாயமா என்ன பண்ணக்கூடாது, போடக்கூடாது. அதுல பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிருக்க கூடாது. எம்டியா என்ன பண்ணணும்னா இருக்க வேண்டியது அவசியம்.
காரமே இல்லாம இருக்கணும்.
காரமே இல்லாம இருக்கணும். புரியுதுங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வடைகள். இப்போ இந்த தளிகையெல்லாம் நம்ம எப்படி போடணுன்றது நம்மளுடைய யூடியூப்ல எல்லாம் நிறைய பதிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து நம்ம என்னன்னா பெருமாள் உருவத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம், வரைந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பு இருப்பவர்கள் உங்கள் வீட்டில் அம்மிக்கல் இருந்தாலோ உரல் இருந்தாலோ மாவிளக்கிற்கு மாவு இடிக்கின்ற பொழுது யார் தோஷம் அடைந்திருக்கிறாரோ அந்த வீட்டு தலைவனும் தலைவியும் இணைந்து அந்த மாவை அரையுங்கள். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உலக்கை கணவன் என்றால் உரல் மனைவி. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதாவது அதே போல வந்து பாத்தீங்கன்னா நாம அந்த உளுந்தெல்லாம் அரை போலையா அரைவை எந்திரம், அதுல அடிப்பாகம் வந்து பாத்தீங்கன்னா மனைவி என்றால் மேற்பாகம் குச்சி உடையது வந்து கணவர். அப்ப என்னன்னா இந்த மாவிளக்கு வழிபாடுல அது போல அம்மியும் அப்படிதான், அடிக்கல் வந்து மனைவி, மேல்கல் வந்து கணவன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யத்தை நமக்கு குறிக்கக்கூடியது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, உலக்கை வாராகி கிட்ட இருக்கும், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உரியவள். இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த உலக்கை, கலப்பை, உலக்கை, அது போல அம்மிக்கல், ஆட்டுக்கல், இதெல்லாம் எதை குறிக்கிறதுனா செவ்வாய் வந்து நீச்சமாகிறத குறிக்கிறது. செவ்வாய் நீச்சமான என்ன ஆகும்னா வினை நீச்சமாகுதுன்னு அர்த்தம். அப்ப கர்ம வினை நீச்சமாக அம்பிகைக்கும் பெருமாளுக்கும் நம்ம மாவிளக்கிடலாம். அவர் அண்ணன், இவங்க தங்கை, அவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டு பேருக்குமே மாவிளக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அஸ்த நட்சத்திரத்தின் மடிவடிவாக இந்த மாவிளக்கை நம்ம என்ன பண்றோம், ஏற்றுகின்றோம். அப்ப என்னன்னா, இந்த மாவிளக்கிற்கு மாவரைக்கும் பொழுது என்ன பண்ணணும், கணவன் மனைவி இணைந்து மாவரைக்கிறது ரொம்ப நல்லது. ஒண்ணு அம்மியில அரைங்க, இல்ல திருவையில அரைங்க, இல்லைன்னா உரல்ல இடிங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. ஆனா இணைந்துதான்.
இல்லைன்னா மிக்சியில கூட போடலாம் இல்ல சார்?
மிக்சியில பண்ணா எப்படிமா ரெண்டு பேரும் அரைக்க முடியும்?
ஒருத்தர் புடிச்சுக்கணும்.
அதாவது இந்த இடத்துல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணுமா, எந்த அளவிற்கு நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வேர்வை உடம்பு உழைக்கிறதோ அந்த அளவுக்கு கர்ம வினை நீங்கும்னு சொல்லப்படுது. ஏன் அன்னதானத்துல கர்ம வினை நீங்கும்னு சொல்றோம் தெரியுமா? 10 பேருக்கு சமைச்சு போடும்போது நமக்கு வேர்வை அப்படியே சிந்தும் உழைத்த அளவுக்கு. இந்த போல கடுமையான விஷயங்கள் பண்ணும் பொழுது அவங்களுக்கு செவ்வாய் சனி ஆட்டோமேட்டிக்கலி டீஆக்டிவேட்டட். ஜிம்முக்கு போறதே சனிக்கு பரிகாரம்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல இந்த மாதிரி மூச்சை கட்டி நம்ம வந்து இது மாதிரிலாம் பண்ணும் பொழுது, அந்த உடம்பு அதிகமா வேலை செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த வியர்வையால கர்ம வினை குறையும். அந்த உடல் அசதி ஆகுது இல்லையா, அதுதான் கர்ம வினை வந்து நம்மளை விட்டு போயிருக்குன்றதினுடைய அடையாளமே. அதனால தான் செவ்வாய் வடிவான முருகப்பெருமான் மலையில உட்காந்து நம்மளை வேர்க்க விறுவிறுக்க நடக்க வைக்கிறார். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? மலை ஏறும் பொழுது என்ன நடக்குதுன்னா கர்ம வினை குறைகிறது. எதுல? அந்த வேர்க்கிறதுல. எப்பேற்பட்ட மனிதனை ஆடி போறாங்கல்ல, அப்ப என்னன்னா அந்த தன்மை தான் இந்த கான்செப்ட்லயும். அதனால தான் இன்னைக்கு பிரசித்தி பெற்ற, குறிப்பா சொல்லணும்னா சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவில், மிக பெரிய ஆலயங்கள் எல்லாம் உரலில் தானாக மாவிடித்து என்னன்னா மாவிளக்கு போடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கணவன் மனைவி இணைந்து ஒரு கர்மவினை நீங்கி குடும்பம் நல்லா இருக்கணும்னு அந்த மாவிளக்கு போட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணலாம்னா உங்க வினையிலிருந்து விடை பெறலாம். இல்ல சார், நாங்க கணவன் மனைவியா இல்ல, குழந்தைகளும் நாங்களும் தான் இருக்கோம், பண்ணலாமா? தாராளமா செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இதுதான் அதனுடைய யதார்த்தமான விஷயம். ஸோ மாவிளக்குக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா வெல்லம், குங்குமப்பூ, நெய் இதெல்லாம் போட்டு நம்ம என்ன செய்யலாம்னா மாவிளக்கு பிடிச்சுக்கலாம். மூன்று மாவிளக்கு அல்லது 5 எண்ணிக்கையில் மாவிளக்கு பிடிச்சுக்கிறது நல்லது. ஸோ தளிகை ஒரு புறம், மாவிளக்கு ஒரு புறம். அந்த மாவிளக்கிற்கு விளக்கேற்றும் பொழுது நம்ம என்ன சொல்லணும்னா 9 முறை கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும். அந்த கோவிந்த நாமம் என்பது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த நாமமா. அந்த கோவிந்தான்னு சொன்னாலே அவர் நமக்கு உடனே அருளக்கூடிய வாய்ப்பை பெற்றவர். இப்ப இந்த ரெண்டு விஷயத்துக்கு முன்னாடி யாரு இருக்கும்னா பெருமாளுடைய நின்ற கோல படம் இருக்கணும். அதுக்கு துளசி மாலையெல்லாம் என்ன பண்ணணும், போடணும், மறிக்குழந்து போடணும், தாமரைப்பூ வைக்கணும். இதெல்லாம் வைத்து விட்டு நாம வந்து முறையாக நெய்வேத்தியம் செய்து விட்டு இந்த தளிகை, இந்த மாவிளக்கெல்லாம் இருக்கு இல்லையா, இத ஊர்ல நலிவடைந்தவர்கள் முதியவர்களுக்கு முதலில் கொடுத்து விட்டு பின் நாம் உண்ணுகின்ற பொழுது முழுமையாக கர்ம வினையிலிருந்து விமோக்ஷனம் அடைகிறோம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அம்பாள் கோவில்ல ஏன் மாவிளக்கு ஸ்பெஷல்னா, நான் ஆல்ரெடியே சொல்லியிருக்கேன், நோய் நீக்குபவள் அம்பிகை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, திருவேற்காடு நோய் நீங்கிறதுக்கு தான் வருவாங்க, சமயபுரம் தாலி பாக்கியத்துக்கு தான் வருவாங்க, வலங்கைமான் பாடை கட்டி திருவிழானே ஒண்ணு நடக்கும். சோ நோய் நீக்கக்கூடியதுல முதன்மையானது அம்பிகைனா அவளுடைய முதன்மை பிரசாதம் மாவிளக்கு. எப்படி வந்து நம் மாவை இடித்து தூளாக்குகிறோமோ அது வந்து நம் கர்ம வினையை தூளாக்குவதற்கு சமம். புரியுதுங்களா? எதுவுமே பண்ணாம மிஷின்ல இப்படி திருவிட்டு இருந்தோம்னா நமக்கு என்ன நடக்காதுன்னா, நம் உடல் எந்த விஷயத்தையும் எடுத்துக்கொள்ளவில்லை, கர்ம வினைக்கான எந்த மாற்றமும் நடக்கலன்னு நம் karma குறையாது. புரியுதுங்களா? உண்மைதானே? மிக்சி வந்ததுக்கு அப்புறம் தானே நோய் வந்தது, கிரைண்டர் வந்ததுக்கு அப்புறம் தானே நோய் வந்தது, வாஷிங் மிஷின் வந்ததுக்கு அப்புறம் தானே நோய் வந்தது.
ஆமா
ஆனா மனிதன் தன் உடலை தேவையானவற்றிற்கு உழைக்கும் பொழுது இயற்கையிலே அவன் karma வை வந்து பேலன்ஸ் பண்ணான். புரியுதுங்களா? ஆனா இது எல்லாம் மாறுகிற பொழுது உண்மையை சொல்லணும்னா ஒரு காலகட்டத்துல பணக்காரங்களுக்கு மட்டும்தான் நோய் இருக்கும், ஏழைகளுக்கு நோயே என்ன பண்ணாது, இருக்காது. காரணம் உடல் உழைப்பு. அங்க உடல் உழைப்பு இன்மை அதிகம் திங்கிறது. இதெல்லாம் நோய்களுக்கு காரணம். நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, ராஜாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, ராணிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, வைத்தியர் தான் பண்ணார், கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா?
ஆமா. ஒரு காலத்துல வந்து சுகர் டயபெட்டிஸ் பாத்தீங்கன்னா ரிச் மேன்ஸ் டிசீஸ் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இருந்தது இல்லையா?
ஆமா
இப்ப நமக்கு அதெல்லாம் எல்லாருக்குமே வந்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா மிக்சி, கிரைண்டர், சுகத்தை கொடுக்கக்கூடிய இந்த பொருள் தான்.
ஆமா.
அப்போ இதுல எல்லாம் மாத்தி நம்ம செயல்பட்டோம்னா கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்கும். அதிலிருந்து பெருமாள் நம்மளை விடுதலை செய்வார்.
பிளாட்ல நாங்க டொங்கு டொங்குன்னு அடிச்சா கீழ் வீட்டுல இருக்கிறவங்க சண்டைக்கு வராங்க சார். அதனால தானே மிக்ஸி வச்சிருக்கோம்.
இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப வீட்டுல எல்லார் வீட்லயுமே உரல் இதெல்லாம் இல்லை, புரியுதுங்களா?
ஆமா
இப்ப நீங்க கேட்கறது ஓகே தான். பட் ஆனா ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தா இந்த புரட்டாசி மாதத்துல ஒரு கோவில்லையாவது போய் என்ன பண்ணிடுங்கன்னா அதை செஞ்சிடுங்கன்னு நான் சொல்ல வரேன். என்னைக்கு நம்ம பரிகாரத்தை வசதிக்கேற்ப மாத்துறோமோ அன்னைக்குதான் அங்க கடவுள்கிட்ட வந்து தோல்வி ஏற்படுது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? பரிகாரம்னா இப்ப மலையில வந்து முருகனை ஏறி பார்க்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம், ஆனா அதுக்கு லிஃப்ட் வந்ததுக்கு பிறகுதான் பிரச்சனை. நான் சொல்றது புரியுதுங்களா?
ஆமா, கரெக்ட்.
அப்ப என்னன்னா அந்த காலத்துல சித்தர்கள் எல்லாம் அப்படியா இருந்தாங்க? கிடையவே கிடையாது. அதனால என்னன்னா நமக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆகம விதி, ஆகமம்னாலே அது மாறக்கூடாதது. ஸோ இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்க பரிகாரம் எதுவுமே மாற்றக்கூடியதோ, இன்றைய கலியுகம் வளர்ந்ததற்கு தகுந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி மாத்தி சொல்றதோ என்னோடது என்னைக்குமே கிடையாது. இப்படி இருப்பவர்களால் மட்டும்தான் வாழ்க்கையை வின் பண்ண முடியும்.
அருமை சார். நம்ம வீட்டுல பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் கோவில்லையாவது போய் அதை பண்ணிடுங்கப்பா அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். சார், நீங்க அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பணத்தை தேடி தேடி நீங்க ஓடாதீங்கப்பா, பணம் உங்களை தேடி ஓடி வருவதற்கான வழிமுறைகள் இருக்கு, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான், அதை செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்வீங்க சார். சார், அதை எங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற மாதிரி கிளாஸஸ் ஏதாவது கண்டக்ட் பண்ணுவீங்களா?
நிச்சயமாமா. இப்போ வருகின்ற அக்டோபர் மாதம் 18, 19, 20 3 தேதிகள்லையுமே என்ன பண்றோம்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஆன்லைன் ஜூம் வழியாக நாம பண ஈர்ப்பு விதி வகுப்பு நடத்துகிறோம். இந்த வகுப்பில் வந்து பாத்தீங்கன்னா 8 திக்குகளிலும் இருந்து வரக்கூடிய ஆபத்துகளை தடுத்து நிறுத்தக்கூடிய அஷ்டமங்கல பொருளை பற்றின மிக முக்கியமான ரகசியங்கள். இரண்டாவது விஷயம், ஆறாம் பாவத்தை முழுவதுமாக சுபத்துவமாக்கக்கூடிய உணவு முறை, வாழ்வியல் முறை, உங்களுக்கு எந்த உணவு பண ஈர்ப்பு விதியாக செயல்படும் என்பதை நட்சத்திர அடிப்படையில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. அது மட்டும் அல்லாது நிறைய பேர் ஸ்ரீ சக்கரத்தை எவ்வாறு வழிபாடு செய்கிறது என்ற கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்தாங்க. அத்துணைக்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய வகுப்பு. மிக முக்கியமாக ஆன்மீகத்தையும் இல்லறத்தையும் சரியாக சமப்பங்காக வளர்த்து எப்படி முக்தியை பெறலாம், இல்லறத்திலிருந்தே முக்தியை பெறுவதற்கான அத்துணை வழிமுறைகளும் பண ஈர்ப்பு விதி வகுப்புகளாக கொடுக்கப்பட இருக்கிறது. அனைவரும் பயன்படுத்திக் கொள்க. இதற்கு முன்பதிவு செய்ய வேண்டிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8098994156. மீண்டும் சொல்றேன், 8098994156. இந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கலாம். மிக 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 குறைந்த கட்டணத்தில் எளியோரும் பயன்படும் வகையிலே இந்த வகுப்பு அமைந்திருக்கிறது.
அருமை. இது வந்து அக்டோபர் 18, 19, 20 3 நாட்கள் ஆன்லைன் ஜூம் வாயிலாக நடைபெறும் இல்லைங்களா?
நடக்கிறது. ஆமாங்கம்மா.
எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் அப்படிங்கிற நோக்கோட அற்புதமான கிளாஸஸ் கண்டக்ட் பண்றா. அது எப்படி பண்ணணும், எப்படி வந்து ஜாயின் பண்ணணும், அதற்கான நம்பர் என்ன அப்படிங்கிறது நீங்க எங்களுக்காக சொன்னீங்க சார். கூடவே பாத்தீங்கன்னாக்கா புரட்டாசி மாதம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இதை எங்களுடைய வாழ்க்கை செழிப்புக்கு எப்படி அதை மாற்றி அமைத்துக் கொள்ளணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற வழிபாட்டு முறையும் சொன்னீங்க. கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.